பெருமானின் நடனத் தோற்றங்கள் ஐந்து, ஐந்து சபைகள் என்று கூறுவார்கள். தில்லை சிதம்பரம், அங்கே ஆனந்த தாண்டவம் புரிகின்றார் நடராஜ பெருமானார். ஆலவாய் என்று அழைக்கப்படும் மதுரை தலத்திலே சந்தியா தாண்டவம் புரிகின்றார். திருநெல்வேலி தலத்திலே ஆடப்படும் நடனத்திற்கு முனி தாண்டவம் என்று பெயர். குற்றாலத்தில் ஆடப்படும் தலத்தின் நடனத்திற்கு திரிபுர தாண்டவம் என்றும், திருவாலங்காடில் ஆடப்படும் தலத்திற்கு காளி தாண்டவம் என்றும் பெயர். இவை முறையே பொற்சபையாகவும், பொன்னம்பலம் தில்லை சிதம்பரத்திற்கு ஒரு பெயர், வெள்ளி அம்பலம் என்பது மதுரை தலத்திற்கு பெயர், தாமிர சபை என்பது திருநெல்வேலியில் அமைந்துள்ள சபை, சித்திர சபை என்பது திருக்குற்றாலத்தில் அமைந்துள்ள சபை, ஊர்த்வ தாண்டவம் ஆடும் சபையாகிய திருவாலங்காடு ரத்தன சபை என்று அழைக்கப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம்.